அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்தித்தவனாக நான் SANGAI ABDUL AZEES. இது நபிகளாரின் நற்போதனைகள் பாகம் 29. பெருந்தன்மையாக நடந்து கொள்வோம் என்பதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்திய ஒரு நபிமொழி. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நாம் பெருந்தன்மையை கடைபிடிக்க வேண்டும், மேற்கொள்ள வேண்டும். வாங்கும் போதும் விற்கும் போதும் வழக்காடும் போதும் பெருந்தன்மையாக நடந்து கொள்ளும் மனிதருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரில 2076வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மனிதனின் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கின்றான். அப்போது பல விஷயங்களில் விட்டு கொடுக்காமல் நாம் நம் நிலையிலேயே பிடிவாதமாக இருந்து கொண்டு இருக்கிறோம். இது சரியல்ல. அது ஒரு முடிவுக்கு வராது. அது அந்த பழக்கம் நன்மை பயக்காது நமக்கு. குறிப்பாக விற்பனை செய்யும் போதும் வாங்கும் போதும் விட்டு கொடுக்காத நிலையை அதிகமான மனிதர்கள் மேற்கொள்கிறார்கள். ஆனால் இது போன்ற நிலைகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் இறைவனின் அருளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். நம்மிடம் அநியாயம் இருந்தாலும் போகட்டும் என்று பெருந்தன்மையோடு விட்டு கொடுப்பது இறை அருளை பெற்றுத்தரும் காரியம். நமக்கு தர வேண்டிய பொருளை கேட்டு வழக்காடும் போது கொஞ்சம் குறைவாக தருவதாக கூறினாலும் சரி என்று பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்து விடலாம். இதனால் இறைவனின் அன்பையும் அருளையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை மனதில் வைத்து செயல்படணும். ஆனால் மார்க்கம் தொடர்பான விஷயங்களில் நாம் விட்டு கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் இது நம் விவகாரம் கிடையாது. அல்லாஹ்வின் மார்க்கத்தில் சமரசம் செய்வதும் விட்டு கொடுப்பதும் அறவே கூடாது. எனவே மார்க்கம் தொடர்பான விஷயங்களில் அல்லாஹ் மார்க்கம் தொடர்பான விஷயங்களில் அல்லாத மற்ற விஷயங்களில் பெருந்தன்மையோடு விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை நாம் அனைவரும் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்காக மறுமையிலே அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய கூலியை தருவான், நமது பாவங்களை மன்னிப்பான் என்ற நம்பிக்கையோடு நாம் விட்டு கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் பெருந்தன்மை மிக்கவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நன்றி.